திருப்பதியில் அதிசய தங்க கிணத்தை கண்டுபிடிச்ச ஒரு பொண்ணோட கதை தான் இது. ஒரு இளம் பெண் திருப்பதி மலை ஏறிட்டு இருக்கா. அப்போ அவள் படியில் போகாம வேற ஒரு வழியை சூஸ் பண்ணி அந்த காட்டு வழியில நடக்க ஆரம்பிக்கிறா. அவள் போக போக தான் தெரியுது அந்த வழியில நம்ம மட்டும்தான் போயிட்டு இருக்கோன்னு. அந்த இடம் முழுக்க பறவைகளோட சத்தமாகவும் விலங்குகளோட சத்தமாகவும் ஏகப்பட்டது கேட்டது. அந்த பொண்ணு பயந்துக்கிட்டு வேகமாக நடக்க நடக்க ஒரு பாறையில போய் இடிச்சுக்கிட்டா. அந்த பாறை முழுக்க வெறும் மரங்களும் செடிகளும் மூடி இருந்தது. அதை அப்படியே தள்ளி விட்டு உள்ள பார்க்கும்போது தங்க நிறத்துல ஒரு பாறை தெரிஞ்சிருக்கு. அப்போ அவ தன்னோட கைகளை பயன்படுத்தி அந்த இடம் முழுக்க சுத்தம் பண்றா. அப்போ உள்ள ஒரு தங்க கிணறு இருக்கிறத பார்க்குறா. எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி பார்க்கும்போது உள்ள இருக்கிற தண்ணீர் பால் நிறத்துல இருந்திருக்கு. கிணத்துக்குள்ள இருந்து ஒரு சத்தம் கேட்டது, இது ஒரு சாதாரண தண்ணீர் கிணறே கிடையாது அப்படின்னு. அப்போ அந்த தண்ணி அவளை ரொம்பவே ஈர்ப்புக்கு உட்படுத்தி அந்த தண்ணியை குடிக்க வச்சது. அவளும் அந்த தண்ணியை குடிச்சிட்டா. அந்த தண்ணியை குடிச்ச உடனே அவள் உடல் முழுக்க ஒரு விதமான ஆரோக்கியமான உடலாக மாறினதையும் அவள் ரொம்ப ரொம்ப சுறுசுறுப்பாக மாறினதையும் எல்லாமே குணமாயிருக்கு. இப்போ டக்குன்னு அவளை சுற்றி ஏகப்பட்ட பூசாரிகள் சூழ்ந்துட்டாங்க. சூழ்ந்து இது ஒரு மறைக்கப்பட்ட கிணறு, இந்த கிணறு யாரும் யூஸ் பண்ணக்கூடாது, இது திருப்பதியோட கிணறு, ஆனால் நீ அந்த தண்ணியை பருகிட்ட அப்படின்னு மிரட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பல நூறு வருஷங்களுக்கு முன்னாடி இந்த கிணற ஒரு பேராசை பிடிச்ச ஒரு மன்னன் அடைய ஆரம்பித்தான். அதனால தான் இந்த கிணறு பெருமாளால் மூடப்பட்டதுன்னு அவங்க சொன்னாங்க.